பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN. கோபுரம் சிட்ஸ் 9000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
உறவுக்காரர் யாராக இருந்தாலும், இப்போ அப்பா வழி அம்மா வழி எந்த வழி இருந்தாலும் கல்யாணம் ஆன பையனுக்கு அவருடைய மனைவியர் கூப்பிடணும், அதுதான் மரியாதை. அமாவாசைக்கு முந்தின நாளா அமாவாசையோ பிந்தின நாளா வீட்டு பொம்பளைக்கு சண்டை பண்ணாங்கன்னா அங்கே வீட்டில் முன்னோருடைய சாபம் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது.
ம்.
இவ்வளவு இன்னைக்கு எவ்வளவோ சோதனைகள் எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாம் படிச்சு அத்தனையும் தாண்டி ஒரு சாதனை பண்ணியிருக்கார் கலைஞர்னா அவர் மோதிரம் உள்ள பாருங்க, பவள மோதிரம் இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு பேரே என்னங்க?
ஆள்காட்டி விரல்.
சுட்டி காட்டுறது. அதில் மோதிரம் போட சொல்லி சாஸ்திரத்தில் எங்கேயும் சொல்லல. மோதிர விரல்ங்கிறது எது? இந்த விரல் தான்.
ஆமா.
அதில் ஒரு சின்ன ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். கால தோஷங்கள் கிரக தோஷங்கள்னால சில பேருடைய மன வாழ்க்கையில பாதிக்குது. இப்போ டைவர்ஸ் வருது, குடும்ப பிரிவினையாகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறீங்க?
ம்.
அவருடைய மனைவி அவருடைய குழந்தை யார் மதிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே பாசம் உள்ளவங்க. ஏங்க, நான் வாராகியை தான் கும்பிட போகிறேன். முருகனை கும்பிட்டா வாராகியை கும்பிட்ட படனும் கிடைக்கும். முருகனை கும்பிட்டா வீரபத்திரன், முருகனை கும்பிட்டா சிவன், முருகனை கும்பிட்டா அம்பாள், முருகனை கும்பிட்டா யாரை வேணாலும்.
கோயில்ல பண வரவுக்கும், கடன் தொல்லைக்கும் என்ன மாரி வழிபாடு பண்ணணும் கோயில்ல? இப்ப வீட்ல நீங்க சொன்னீங்க. மனைவிட்ட வந்து மனைவி காசு குடுத்து வாங்கணும்னு.
வீட்டில் கோவிலுக்கு மனைவி வந்து வீட்டுக்கு செல்வாக்கு வரணும்னா வீட்டில் தினசரி சாயந்தரம் கை கால் பூஜை கழுவி நெத்தியில் போட்டு வச்சு தலை சீவி சுவாமி கிட்ட போய் தீபம் ஏற்றி கும்பிடணும்.
ம். ம்.
தீபம் ஏற்றி kanakadhara stotramனு இருக்குது இல்லை, மகாலட்சுமி இது ஓம் ஐம் ஹ்ரீம் கிளீம் சாமுண்டாய் வீசன் அம்பாளை கும்பிடலாம்.
<coughs> ம்.
அது மாதிரி மகாலட்சுமியுடைய மந்திரம். மகாலட்சுமியுடைய மந்திரம் எல்லாத்துலேயும் சொல்லுவாங்க.
ஆமா.
தனாகர்ஷண மந்திரம் kanakadhara stotram. உங்களுக்கு நீ கேட்டீங்க, தனம் எங்கேயும் குறையில்லப்போ. ஒரு வயதான மூதாட்டி ஒன்றுமே இல்லை, ஆதிசங்கரர் போறாரு.
ம்.
அங்கே போனோன்னா அந்த மாதிரி எந்திரிச்சு கூட வர முடியாது, வீட்டில் எந்த ஆகாரமும் இல்லை.
ம். ம்.
ஐயோ வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துட்டு ஒரே ஒரு நெல்லிக்காய் வத்தல் கிடந்தது, அதை கொண்டாந்து அவருக்கு போட்டது ஆதிசங்கருக்கு.
ம்.
kanakadhara ஸ்தோத்திரத்தை பாடினார். அப்போ ஆதிசங்கரர் kanakadhara stotram வெறும் ஒரு நெல்லிக்கடிக்கு பாடி இருக்கிறார்னா உங்கள் வீட்டுக்கு kanakadhara stotram பாடுறீங்களா? பாடுனா படம் வரும்.
ம். ம்.
என்னங்க, நெல்லிக்காய் வீட்டில் இருக்கணும்.
ம்.
என்னங்க?
நெல்லிக்கா.
ஆமாம், நெல்லிக்காய் ஊறுகாய் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும் எப்பவும்.
ம். எப்பவும் வீட்ல இருக்கணும்.
என்னங்க, நெல்லிக்காய் இப்போ மகாலட்சுமியுடைய அம்சம் இல்லை, அதிகமானுக்கு நெல்லிக்காய் தானே கொடுத்தாங்க இல்லையா?
ஆ, ஆ.
அப்போ என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல அந்த கதை.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ என்ன அர்த்தம்? வாழ்கிறவங்க வீட்டில் நெல்லிக்காய் இருக்கணும், நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு உறவுகள் சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு முறை அந்த வீட்டோட தலைச்ச பையனை மதிக்கலைன்னா மறுபடியும் அந்த வாசப்படிக்கு போகக்கூடாது.
ம்.
தலைச்ச பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, ஒரு செயலுக்கு வழி. இப்பெல்லாம் கூட வாட்ஸ்அப் வந்துருச்சு, பத்திரிக்கை அனுப்பிடுறாங்க, விட்டுற.
ம்.
ஆனால் ஒரு வார்த்தையாவது அந்த வீட்டு சுமங்கலியை கூப்பிடணும். உறவுக்காரர் யாராக இருந்தாலும், இப்போ அப்பா வழி அம்மா வழி எந்த வழி இருந்தாலும் கல்யாணம் ஆன பையனுக்கு அவனுடைய மனைவியர் கூப்பிடணும். அதுதான் மரியாதை.
ஓகே.
அந்த மனைவியை கூப்பிட்டா தான் அந்த வீட்டில் நடக்கிற சுபகாரியத்துக்கு அவங்க போனால் அவங்களுக்கும் நல்லது. கூப்பிடாமட்டா அவங்க போகாம வேண்டியதுதான், அவ்வளோதானே தவிர கூப்பிடணும், அது மரபு.
ஓகே.
கூப்பிடல போக வேண்டாம், அதுதான் மரபு. அப்போ மூத்தவங்களுக்கு அந்த மரியாதை வரலாறு வரலாறு கொடுக்கணும் எப்பவுமே. அப்போ இந்த தனாகர்ஷம்லாம் பண்ணால் வீட்டோட கடன் போயிடும். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இவ்வளோ கூட்டம் இவ்வளவு செல்வம் வருதுன்னா என்ன அர்த்தங்க?
ம்.
ஆதிசங்கர் தனாகர்ஷண எந்திரத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ண பிறகுதான். ஆதிசங்கரர் திருப்பதியில் தனாகர்ஷண எந்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காருல்ல, அப்போ செல்வம் வரும்.
இந்த ம். ம்.
நீங்கள் தனாகர்ஷண எந்திரம் இல்லை, எல்லாம் தனாகர்ஷணம்னு ஒரு எந்திரமே இருக்குது. அந்த எந்திரத்தை வைக்கணும், அல்லது அந்த மந்திரத்தை சொல்லணும்.
ம்.
தீபம் 2 தீபம் சாயந்தரமான வீட்டில் எவ்வளவு ஏழை வீடாக இருந்தாலும் சின்ன விளக்காக வச்சு நெய் தீபம், நெய்யில் தான் லட்சியம் வருவாங்க.
ஏத்தணும். ம். ம். ம்.
ஒன்று, வீடு கடன் இல்லாமல் சண்டை இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
அமாவாசைக்கு முந்தின நாளாக அமாவாசையோ பிந்தின நாளாக வீட்டு பொம்பளைக்கு சண்டை பண்ணாங்கன்னா அங்கே வீட்டில் முன்னோருடைய சாபம் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது.
ம். ம்.
அவங்கள பெற்றவங்க யாரோ இவங்க ஏதோ உதவி செய்யலேன்னு அவங்க சாபம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அது வந்து அந்த அமாவாசை டைமில் அந்த வீட்டு பெண்ணை வந்து தாக்கும்.
ம்.
தாக்குச்சுன்னா அந்த பொண்ணுக்கு அவங்க வழியிலிருந்து எங்கேயோ சாபம் கொடுத்துருக்காங்க, திட்டி இருக்காங்க, பொறாமப்பட்டிருக்காங்க, வயிறு எரிஞ்சிருக்காங்க, கண் திருஷ்டி இதெல்லாம் இருந்தால் அந்த அமாவாசை டைமில் காட்டி கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் அப்போவே தெரிஞ்சுக்கணும்.
பாத்து.
அப்போ என்ன செய்யணும்னா கடல் தண்ணி, இப்போ கடல் இல்லை, ஆனால் கடல் தண்ணி எப்படி கிடைக்கும்னா தண்ணி எடுத்து அதில் ஒரு கை உப்பு போட்டுடணும்.
ம். ம். ம்.
உப்பு நல்லா தண்ணியில் கரைஞ்சிடணும்.
ம்.
அதுக்கு பிறகு பெருங்காயம், பெருங்காயத்தை அதில் பெருங்காயத்தூள் போட்டு கலக்கிட்டு வீட்டு தரையை தொடச்சிடணும்.
ம். ம்.
பெருங்காயத்தை போட்டு வீட்டு தரை வைக்கிற கதவு கதவு எல்லாத்தையும் அந்த துணியில் தொடச்சிட்டிங்கன்னா தீய சக்தி அண்டாது.
ம்.
ஒரு வீட்டில் தரையை பெருங்காயமும் கடந்த உப்பு தண்ணியும் போட்டு தொடச்சிட்டிங்கன்னா வீட்டோட தோஷம் எதுவும் தாக்காது, யாரோட திருஷ்டியும் தாக்காது.
நீங்கிடும்.
லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வந்தே தீரும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரி வீட்டில் இப்போ திருப்பதி போகிறீங்க இல்லையா, மூலஸ்தானத்து போய் நின்னா பச்சை கற்பூர வாசனை அடிக்கும் இல்லைங்களா?
ஆமா. ம்.
அப்போ நீங்கள் சாம்பிராணி, நவ சாம்பிராணின்னு 9 சாம்பிராணி இருக்குது. இது 9 கிரகத்துக்கும்.
ம்.
என்னங்க, எந்த கிரகம் அவங்களுக்குன்னு தெரியாது இல்லையா?
9 கிரகத்துக்கு.
எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகம் மோசமாக இருக்குது.
ஆமா.
ஒரு சாப்பாடு கொடுக்கறது நல்லவங்கிட்ட எல்லாருக்கும் போடலாமா?
இல்லை?
ம், ம்.
அது மாதிரி கெட்டவனுக்கு சோறு போட மாட்டேன், நல்லவனுக்கு தான் போடுவேன்னு சொல்லுவோமா?
இல்ல.
அந்த மாதிரி நவகிரகத்தில் நல்ல கிரகம் கெட்ட கிரகம் எல்லாத்துக்கும் சேர்த்து நவ சாம்பிராணின்னு இருக்குது.
ம்.
அதில் சில சாம்பிராணி இருக்குது, அதே விசேஷம், அது பெரிய ரகசியம்.
ஆ.
அடுத்ததில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சரி, சரிங்க.
அந்த சாம்பிராணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வீட்டில் அந்த பச்சை கற்பூரம் வாசனை அடிக்கணும். தரையில் பெருங்காய வாசனை, பெருங்காய டப்பா காலி, பெருங்காய டப்பா காலி.
ம். காலி.
நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் காலியான பெருங்காய டப்பா வந்து பாருங்க, பெருங்காய வாசனை வரும். எல்லாருமே தெய்வானுகிரகம் பண்ண தேவ ரகசியம் நான் சொல்கிறேன், சாதாரண ரகசியம் இல்லை உங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அதி அற்புதமான விஷயம், இதெல்லாம் சின்ன விஷயம் இல்லை. ஈக்குவல் கோல்டு ஈக்குவல் தங்கம் எவ்வளவோ அது உங்கள் வசதி. கால் பவுன் தங்கம்னா கால் பவுன் வெள்ளி, 1 கிராம் தங்கம்னா 1 கிராம் வெள்ளி, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உருக்கி ஒரு மோதிரம் பண்ணி அதில் பவளம் வைக்கணும்.
ம். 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 ம்.
பவளம் கடலுக்குள்ளே கிடைக்கிறது.
ஆ, ஆமா.
பவளப்பாறைன்னே ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமா. ஆமா, ஆமா.
அது தண்ணியில் கிடைக்கிற பவளத்துக்கும் முத்துக்கும் தோஷமே கிடையாது. மற்ற ரத்தனங்களுக்கு தோஷம் உண்டு, பவளத்துக்கு இதுக்கு தோஷம் கிடையாது.
ம், ம். சந்தோஷம்.
அதை வந்து சூரியன் சந்திரன் சுக்கிரன் 3 பேரும் சேரணும் ஜாதகத்தில்.
ம்.
கோச்சாரத்தில், ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ஆமா.
கோச்சாரத்தில் யாரோ நல்ல மனுஷன், சூரியன் சந்திரன் சுக்கிரன்.
ம். சந்திரன், சுக்கிரன். ம்.
சூரியன் சந்திரன் சேர்ந்து அமாவாசை தானே, அன்னைக்கு அங்கே போய் சுக்கிரனும் சேரணும்.
ஆமா, ஆமா. சுக்கிர ஓரையில பண்ணலாமா?
சுக்கிரன் சேரணும், கிரகம் சேரணும், வாரம் இல்லை.
ஓகே. ஆ.
3 கிரகமும் ஒரு வீட்டில் இருந்து 3ல் ஒன்றாவது வலுவாக இருக்கணும்.
ம். ம், ம்.
இப்போ மேசம்னா சூரியன் வலுவாக இருப்பார், ரிஷபம்னா சுக்கிரன் வலுவாக இருப்பார், கடகம்னா சந்திரன் வலுவாக இருப்பார், ரிஷபம்னா சந்திரன் வலுவாக இருப்பார்.
ஆமா. ம். ம், ம்.
அப்படி அந்த 3ல் ஒரு கிரகம் வலுவாக இருக்கணும்.
ம்.
அப்படி ஒரு நாளில் சரிபாதி தங்கம் சரிபாதி வெள்ளி வச்சு ஒரு மோதிரம் பண்ணி, இந்த விரலுக்கு பேரே பௌத்திர விரல்.
ம்.
பௌத்திரங்கிறது மோதிரம், பரிசுத்த பவித்ராலே பேர் வச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
<coughs> ஆமா, ஆமா.
பவித்திரம்ங்கிறது தான். பவித்திரம்னா சுத்தம், சுத்தமானதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ அந்த பவித்திரம் இந்த விரலில் தான் போடுவாங்க. எல்லா விசேஷத்துக்கும் மோதிர விரல் அதுக்கு பேர். இப்போ எல்லா விரலையும் மோதிரம் போட்டுக்கிறாங்க.
அந்த 3 கிரகங்களும் சேர்ற நாள் இப்ப எதுவும் வருதாங்கய்யா? இப்போ
வந்ததுன்னா அதை உங்களுக்கு பார்க்கணும். பஞ்சாயத்து உங்களுக்கு
சூரியன் வந்து மேஷத்துல இந்த தமிழ் இப்ப மேஷத்துக்கு வர இன்னும் ஒரு 2 மாசத்துல வந்துருவாரு.
கும்பத்தில் இருக்காரு. ஆமாம், கும்பத்தில் இருக்காரு.
மே
அது மீனத்துக்கு தான் வருவார்.
அதான் இப்போ நம்ம தமிழ் வருஷப்பிறப்பு அப்போ மேஷத்துக்கு வருவார் இல்லையா?
ஆமாம்,
அந்த அந்த மாதம் வந்து அமாவாசை அப்போ வந்து நம்ம இந்த விஷயத்த பண்ணலாமா?
3 கிரகம் சேர்ந்தாரு பார்க்கணும். அந்த சூரியன் மேசத்தில் இருந்திருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், எங்கேயாவது ஆட்சி உச்சத்தில் இருக்கலாம்.
ஆ. ம். ம்.
இருந்ததுன்னா கூட சுக்கிரனும் சந்திரனும் சேரணும். அது சித்திரமாச அமாவாசை.
ம், ம். ம். ஆமா.
சித்திரமாச அமாவாசையில் சுக்கிரன் சேர்ந்துருக்காரான்னு பார்க்கணும்.
ஆ, ஆ.
இதை போட்டுக்கிட்டு நீங்கள் கோயிலுக்கு போய் பாருங்க. இந்த மோதிரத்துக்கு பேரே தெய்வீக மோதிரம்.
ம்.
இதெல்லாம் அது சாமானியமான வருஷம் எங்கள் பரம்பரை எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது எங்களுக்கு.
ம்.
அதில் ஒரு பவளம்.
ம்.
இந்த பவளத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க ஒரிஜினலான்னு? அது தெரியணுமில்ல.
ஆமா.
ஏதோ ஒரு சிகப்பாக இருந்தால் பவளம் இல்லை. அந்த பவளத்தில் ஒரு சொட்டு தண்ணி விட்டு தலைகீழாக திரும்பி பிடிச்சிங்கன்னா தண்ணி கீழே விழுவாது. அதுதான் ஒரிஜினல் பவளம்.
ஒரிஜினல் பவளம்.
அந்த பவளத்தை வரல போட்டு பாருங்க, உங்கள் காலை பிறகு நீங்கள் ஒன்றும் வேண்டாம். இவ்வளவு இன்னைக்கு எவ்வளவோ சோதனைகள் எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாம் படிச்சு அத்தனையும் தாண்டி ஒரு சாதனை பண்ணியிருக்கார் கலைஞர்னா அவர் மோதிரம் உள்ள பாருங்க, பவள மோதிரம் இருக்கும்.
இல்ல அது அவரு வந்து அதுக்காக போடல. அது யாரோ பிரசன்ட் பண்ணதா சொல்றாரு.
அதெல்லாம் இன்னைக்கு ஏதோ ஒரு காரணம் பிரசன்ட் பண்ணதா வச்சு இயற்கையா வந்தது இல்ல, இயற்கையா தானே. அப்ப நல்ல நேரம் வந்துட்டா அது இயற்கையா வருமல்ல. அவர் எப்போ போட்டது அந்த மோதிரம் அவ்வளவு காலத்துக்கு அதை கரெக்டா வச்சிருந்தாரு. சில நேரம் மேடையில் உட்காந்துருந்தாரு கூட அந்த மோதிரத்தை தொட்டுக்கிட்டு இருப்பார் பாருங்க. வைப்ரேஷன் அதை ஆகர்ஷண சக்தியை கொடுக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரிஜினல் பவளத்தை இப்படி கண்டுபிடிக்கணும். தங்கம் வந்து சரியடா இருக்கணும், எச்சு மிச்சம் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். பின் பாயிண்ட் கூட மாறாமல் அதில் ஒரு மோதிரத்தை பண்ணி அதுக்கும் வசதி போல் அரை பவுனில் பண்ணலாம், கால் பவுனில் பண்ணலாம், ஒரு பவுனில் பண்ணலாம், அதுக்கும் வசதி. ஈக்குவல் தங்கம், ஈக்குவல் சில்வர் கலந்து சுக்கிரனும் சந்திரனும் சூரியனும் சேர்ந்துருக்கிற போட்டுருங்க, அசைக்கவே முடியாது அவங்கள, கீழ் நோக்கி வரவே மாட்டாங்க அவங்க.
வெள்ளி. ம். ஆ. முடியாது. ஆ.
அதை என்ன பண்ணால் நைட்டில் கழட்டி பாலில் பன்னீர்லாம் போட்டு வச்சிடணும் வீட்டில்.
ம். ம்.
காலையிலெல்லாம் குளிச்சு முடிச்சு சாமி கும்பிட்டு எடுத்து போட்டுக்கணும்.
சில பேர் பார்த்தோம்னா, இந்த ஆள்காட்டி விரல்ல மோதிரம் போடுறாங்க.
அப்படி சொல்கிறாங்களே தவிர உங்களுக்கு குருவுக்காக கனக புஷ்பராகோ அல்லது புஷ்பராகோ ஆள்காட்டு வரல போடுறது, இது ஆளை காட்டி கொடுக்கறது.
ஆ. ஆ. ம். ம். ம்.
என்னங்க இதுக்கு பேரே என்னங்க?
ஆள்காட்டி விரல்.
சுட்டி காட்டுறது. அதில் போதனை போட சொல்லி சாஸ்திரத்தில் எங்கேயும் சொல்லல.
ஆ.
இப்போ எல்லாம் சொல்கிறோம், எல்லாம் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் இல்லை. மோதிர விரல்ங்கிறது எது? இந்த விரல் தான்.
ஆமா.
அதில் ஒரு சின்ன ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இந்த கை இருக்கு இல்லைங்களா, அதில் ஆள்காட்டி விரல் சொல்லுது, நான் தான் எதையும் அடையாளம் காட்டுறேன்.
ம். ம். ம்.
என்னங்க, அதனால் நான் தான் பெரியவன்னுச்சான்.
அந்த அடையாளம்.
நடுவரல் சொல்லிச்சான், நான் தான் எல்லாரை விட நீளமாக இருக்கிறேன், நான் தான் பெரியவன் அப்படின்ச்சான்.
ம். ம்.
மோதிர விரல் சொல்லிச்சான், நீங்கள் யார் பெரியவனாலும் தங்கத்தை ஏன் விரல என் கையில் தான் போடுவாங்க, என் விரல தான் போடுவாங்க, நான் தான் பெரியவன்.
ம்.
நாங்கள் கட்ட விரல் சொல்லிச்சான், எல்லாத்துக்கும் என் ரேகையை தான் எடுப்பாங்க, நான் தான் அத்தாரிட்டி.
ம்.
என்னங்க, எந்த காரியமாக இருந்தாலும் என்னோட கட்டவர் ரேகை தான் பேசு, இந்த விரல் தான் என்னங்க இது ஏக் போட்டே, இந்த விரல் தான் அந்த வெற்றியை சொல்கிறது.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது வின்சென்ட் சர்ச்சில் தான் முத முத வீணு வைய கையை காட்டினார்.
ம்.
அவர் வின்சென்ட் சர்ச்சில் அவர் பேர், அதிபர் தெரியுமில்ல உங்களுக்கு, கேள்விப்பட்டு படிச்சிருப்பீங்களே.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அவர் தான் இந்த ரெண்டு விரலை காட்டினார். அவர் வேறு, அவர் வெற்றின்னு காட்டினாரா அல்ல வின்சென்ட் சர்ச்சிலோட முதலெடுத்து வீணு காட்டினாரா?
ம். 2மே எடுத்துக்கலாம். 2த்தையும் எடுத்துக்கலாம்.
அவர் வெற்றிக்காக கையை காட்டினார், நாம தான் வெற்றி பெறுவோம், அதை தான் எம்ஜிஆர் காட்டினார்.
ம். ம். காட்டுனாரு.
இப்படி எல்லாம் வீண்கிற இது வெற்றி தானே, வீணா வெற்றி, அதுதான் ரெட்டலைக்கு வீணு காட்டினார்.
வெற்றி, இரட்டை இலை. ஆ.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு காரியத்திலையும் ஒரு ஒரு சக்தி. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, முருகனை கும்பிட, முருகன் என்ன அது எந்த கிரகத்துக்கு அதிபதி?
செவ்வாய்.
செவ்வாய்க்கு என்ன ரத்தனம்? பவளம்.
பவளம்.
இவ்வளோதான்.
ம்.
என்னங்க, பவளம் இருந்தால் முருகன் கையில் இருக்கிற மாதிரி ஆச்சு இல்லை?
பவளம். ஆமா, ஆமா.
இல்லை, இப்போ ரெண்டு வீடு இருக்குது செவ்வாய்க்கு. மேஷம் ஒன்று, விருச்சகத்தில் ரெண்டு தேள் இருக்குது. ராஜ தேல்னு ஒரு தேள் இருக்குது, சாதா தேல்னு ஒரு தேள் இருக்குது. ராஜ தேல்னா அப்படி பழுப்பு கலரில் இருக்கும்.
ம்.
இது ஒரு மஞ்சள், இந்த இது மஞ்சள் புத்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
அப்போ விருச்சிக ராசிக்காரர்கிட்ட வம்பிழுத்த கூடாது. என்னங்க, விருச்சிக ராசிக்காரர்கிட்ட எச்சரிக்கை, பகைச்சிக்கிட்டீங்கன்னா பெரிய ஆபத்தில் போய் முடியும்.
விருச்சிக வம்பு வச்சுக்கக்கூடாது. ம், ம்.
என்னங்க விருச்சிக ராசி சாதாரண. அதில் யாரு அப்படின்னா அனுச நட்சத்திரம். கேட்டை இருக்குது, விசாகம் இருக்குது, அனுசம் இருக்குது. பட் எது அதிகமாக இருக்கு? 4 பாதம் அனுசம் தான் இருக்குது இல்லைங்களா?
அனுஷம். ஆமா, ஆமா.
கேட்டையும் 4 பாதம் இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்கு அது எதிரி, செவ்வாய்க்கு எதிரி இல்லையா புதன்?
ஆமா, ஆமா.
அப்போ இந்த பக்கம் இருக்கிற விசாகம் நல்லது, குரு இல்லைங்களா?
ம்.
அப்போ அந்த பவளத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு. புரியுதா உங்களுக்கு?
ம்.
வீடு அதிர்ஷ்டமாக இருக்கிறது காரணம் என்னன்னா, வீட்டு பெண்ணோட மங்களகரமான பேச்சு, சிரித்த பேச்சு, எப்பவும் கணவன் குழந்தைகளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது. அந்த வீட்டு குழந்தைகளையோ கணவனையோ குழந்தைகளையும் கணவனையும் ஊதாசீன மனைவி படுத்தினான்னா வளராது வீடு. மனைவி கணவனையும் குழந்தைகளையும் பார்க்கணும், கணவன் மனைவியும் குழந்தைகளையும் பார்க்கணும்.
ம்.
கால தோஷங்கள் கிரக தோஷங்கள்னால சில பேருடைய மன வாழ்க்கையில பாதிக்குது. இப்போ டைவர்ஸ் வருது, குடும்ப பிரிவிடையாகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறீங்க?
அந்த மனநிலை சரியில்ல.
மனநிலை எதனால் பாதிக்குது? அவருக்கு பிறந்த ஜாதகத்தை யாரும் மாற்ற முடியாது.
ம்.
இறக்க போகிற ஜாதகம் ஜனன மரணம் ரெண்டும் அவர் கையிலேயே இருக்குது.
ஆமா.
நடுவில் நடக்கிற காரியங்களை எல்லாம் நம்ம பார்த்து செய்யணும்னு தான் ஜோதிடம் பிறந்தது. பிறப்பிறப்புக்கு நடுவில் நம்ம வாழ்றோம் இல்லையா, அந்த வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிற அவங்க அவங்க ஜாதகப்படி அவங்கவுங்க இதை பார்த்து பண்ணணும்.
ஆமா.
அப்போ அங்கே கைரேகை மிக முக்கியம்.
ம்.
ஜாதகம் ஒன்றை போல் ஒன்று வந்துடும்.
ம், ம்.
அப்போ நீங்கள் ஜோசியம் படிக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கைரேகையை படிக்கணும், கைரேகையும் சேர்ந்து படிக்கணும், வாஸ்துவையும் சேர்ந்து படிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே அவங்கள சைன் பண்ண வைக்கிற பேர் தான். நான் பல முறை சொல்லிட்டேன் எல்லாருக்கும்.
ம்.
பல பேருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா பேர் மாறி நல்லா வந்தவங்க இருக்காங்க.
ம். ம்.
அப்போ பேர் மாறி கெட்டவங்க இல்லையா? நிச்சயமாக கெட்டதுக்கு எதுக்கு பேர் மாத்துறோம்? பேர் சரியில்லைன்னா தானே மாற்றுவா. அப்போ கெட்ட பேராக வச்சுக்குவாங்க உங்களுக்கு.
ஆமா, ஆமா. ம், ம்.
அதனால எதை சொல்லும்போது பேரும் புகழோடு வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா உங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அப்போ வீட்டுக்கு லட்சுமி வரணும்னாலும் குடும்ப லட்சுமி நல்லா இருக்கணும்னாலும் அந்த மனைவி சிரிச்ச முகத்தோடு, யாருக்கு செல்வம் வரும்?
ம்.
மனைவி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சிரிச்ச முகத்தோடு ஒரு குடும்பத்தை நடத்தினா அதனால வர ஆதாயம் யாருக்கு?
எல்லாருக்கும் தான். வீட்ல இருக்க எல்லாருக்கும்.
மனைவி மக்களுக்கு தானே.
ஆமா, ஆமா.
அப்போ மனைவி செய்ய வேண்டிய கடமை என்ன? கணவனை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியதுதான்.
வச்சுக்கணும். ம்.
மற்ற அண்ணன் தம்பி தங்கச்சி அதெல்லாம் அப்புறம். கணவன் சொல்படி கேட்கணும். திருமணம் ஆயிட்டா எல்லா பர்மிஷனும் கணவனுடைய உத்தரப்படி தான் கேட்கணும்.
ம், ம்.
குழந்தைங்க எப்பவும் அப்பா அம்மா பேச்ச தான் கேட்கணும். இன்னைக்கு கல்யாணம் ஆயிரும், அப்பா அம்மா விட்டு இன்னைக்கு படிச்சுட்டீங்க, வேலை வந்துருச்சு, எல்லாம் வசதி வந்துருச்சு. ஆனால் அப்பா அம்மா எல்லாம் குடிசையில் இருந்தாங்க, நம்மெல்லாம் மாடி வீடு கட்டி இருக்கிறோம். அதுக்காக அப்பா அம்மா விட்டுட்டிங்கன்னா திரும்ப நாம் அந்த இடத்துக்கு வந்துடுவோம். அப்போ என்ன செய்யணும்? அப்பா அம்மாவை மதிக்கணும். அப்பா அம்மாவை எந்த பிள்ளை மதிச்சாலும், ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் வந்து அப்பா அம்மாவை கண்டிப்பாக காப்பாற்றணும். பெண் குழந்தையாக இருந்தால் அது கணவன் வீட்டுக்கு சேர்ந்தது, அதுக்கு குலதெய்வமே மாறிடுது.
ம்.
பெண்ணுக்கு எல்லாமே கணவன் தான். எந்த வீட்டில் ப்ராப்ளங்கள் வரும்னா சந்திராஷ்டமம் வரக்கூடாது. அதுல அனுகூல சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்குது.
சந்திராஷ்டம ராசிகள். ம்.
அனுகூல சந்திராஷ்டமம் அதுல பார்த்துக்கலாம். ஆனால் ரிஷபம் கன்னி ஆகாது. ரிஷபத்தையும் தனுசும், ரிஷபமும் கன்னியும் ஆகும்.
தனுசு தனுசு. ஆ.
ரிஷபம் கன்னி தான் சூப்பர்.
ரிஷபத்துக்கு தனுசு ஆகாது, தனுசுக்கு ரிஷபம் ஆகும்.
ம். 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 ம்.
ரிஷபத்துக்கு தனுசு நல்லது பண்ணும்.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க. தனுசு ராசி ரிஷப ராசிக்கு நல்லது பண்ணும்.
ம்.
ரிஷப ராசி தனுசு ராசிக்கு பண்ண முடியாது. அது கணவன் மனைவி அப்படி வந்தால் யாருன்னு பார்த்துங்க நீங்கள். அதே மாதிரி உடைப்பட்ட நட்சத்திரம், உடைப்பட்ட நட்சத்திரம் ரெண்டு ராசி தான் அவங்க மனநிலையே ரெண்டாக தான் இருக்கும்.
ம்.
கிருத்திகைன்னா மேஷ ரிஷபம் ரெண்டோட மைண்டும் அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
மிருகசீரிசன்னா ரிஷபம் மிதுனம் ரெண்டோட மைண்டும் இருக்கும்.
ஆமா.
இப்படி அந்த மைண்டு வந்து அவங்களுக்கு சிங்கிள் மைண்டாக வளருது. சந்தோஷம் வந்தால் ஓவராக வரும், சண்டை வந்தால் ஓவராக வரும்.
ம். ம்.
பாசம் காட்டினா ஓவராக காட்டுவாங்க, சண்டை வந்துட்டால் இல்லாத சாபமெல்லாம் விடுவாங்க. அதுக்கு தான் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது இருக்கலான்னு தான் கோயிலுக்கு போகிறது. நீங்கள் முருகனை கலியுக தெய்வம் அவர் கண் கண்டது. நீங்கள் முருகனை கூப்பிட்டா பெருமாள் செய்ய மாட்டாரா?
ம். கூப்பிட்டு பண்ணுவார்.
முருகனை கூப்பிட்டா சிவன் செய்ய மாட்டாரா? விநாயகர் செய்ய மாட்டாரா? இல்லை பிரம்மா செய்ய மாட்டாரா? யார் தான் செய்ய மாட்டா?
எல்லாருமே செய்வாங்க.
முருகன் தான் மொத்த தேவதைகளுடைய செல்ல பிள்ளை. 33 கோடி தேவாதிகளுக்கு அவர் செல்ல பிள்ளை தானே.
ஆமா.
ஒரு குழந்தை வருது, யார்கிட்ட வேணா வருது, எவ்வளோ மோசமான ஆள்கிட்ட கூட குழந்தை வருது. அந்த குழந்தைய சந்தோஷமாக எடுப்பாங்களா அடிப்பாங்களா?
சந்தோஷமா தான் இது பண்ணுவாங்க.
அது மாதிரி தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம வீட்டு பொண்ணை மதிக்கணும். நம்ம மனைவி நம்ம குழந்தைன்னு இருக்கும் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய மனைவி அவருடைய குழந்தை யார் மதிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே பாசம் உள்ளவங்க.
ம். ம்.
நீங்கள் அதை விட்டு விட்டு உங்களை மதிப்பாங்க, உங்கள் சம்சாரம் குழந்தையும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னா அது தப்பு. இப்போ கல்யாணம் ஆயிட்டாலே ஒரு உறமுறை யாரை கூப்பிடணும்?
சரி, வீட்ல இருக்க சுமங்கலிய
வேலை பார்க்குற இடங்களா இருந்தால் ஆணை கூப்பிடலாம்.
ம்.
உறவினர்கள் யாரை கூப்பிடணும்? அந்த வீட்டு சுமங்கலிக்கு தான் தகவல் கொடுக்கணும்.
வீட்ல இருக்க சுமங்கலிய கூப்பிடணும்.
அப்போ அவங்களுக்கு வராது. இது எப்போ தெரியும்னா அவங்க வீட்டில் சுபகாரியம் ஆகுது பாருங்க. ஒரு வீட்டில் நடக்கிற கல்யாணத்துக்கு சாபம் கொடுத்துருவாங்க.
ம்.
நாளைக்கு அவங்களுக்கு பிள்ளை இருந்து நடக்கும் பாருங்க, அப்போ போய் இந்த சாபம் அங்கே தாக்கும். அதனால யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது. யார் எதிரியாக இருந்தால் கூட நல்லா இருக்கட்டும்னு சொல்லணுமே தவிர ஒருத்தர் திட்டக்கூடாது. தேவையில்லாமல் அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட உரிமை இருக்குது.
ஆமா.
அதை போய் நாம் வந்து நீ எனக்கு மரியாதை கொடுக்க உனக்கு மரியாதை இல்லை அப்படின்லாம் போகக்கூடாது. மூத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதை மூத்தவங்களுக்கு கொடுத்தா தீரணும், அது யாராக இருந்தாலும்.
ம்.
அப்போ தெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா முருகன் பூரண அனுகிரகம் பண்ணுவார். கல்யாணத்துக்கு கல்யாண சுப்பிரமணியர், சரிங்களா?
ம். ம்.
கஷ்டத்தை போக்குறவர் பழனி முருகன், பதவியை கொடுக்குறவர் திருச்செந்தூர் முருகன்.
ம். ம். ம்.
வல்ல கிருபானந்த வாரியாரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
எப்பேற்பட்ட மகான்.
ம்.
அவருக்கு காலை எடுக்கணுன்ட்டாங்க. காலில் பின்னாய் கால் எடுக்கணுன்ட்டாங்க. காசு கிடையாது. அன்றைக்கி 8,000 4 நாள் தானே வைத்திய செலவு.
ம்.
இல்லை வேண்டாம், வயலூர் முருகனையே சுற்றுறாரு.
ம்.
என்னங்க அந்த காலை வச்சுக்கிட்டே வயலூர் முருகனையே சுற்றி நீண்ட காலம் வரைக்கும் சிவ பழமாக இருந்தார்ல.
ம். ம்.
அப்போ முருகனை கும்பிட்டவர் உலகம் பூரா இன்னைக்கு ஒரு பேர் நிற்குதா இல்லையா? நீங்கள் முருகனை கும்பிட்டா எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டதுக்கு சமந்தான்.
ஏங்க நான் வாராகியை தான் கும்பிட போறேன். முருகனை கும்பிட்டா வாராகியை கும்பிட்ட பலனும் கிடைக்கும். முருகனை கும்பிட்டா வீரபத்திரன், முருகனை கும்பிட்டா சிவன், முருகனை கும்பிட்டா அம்பாள், முருகனை கும்பிட்டா யாரை வேணாலும். இப்போ திருப்பதி வெங்கடாச்சலபதியும் மலை மேல் இருக்காரு, முருகனும் மலை மேல் தான் இருக்காரு. குன்றுதோறும் குமரன் தானே.
ம்.
அப்போ அவர் எங்கே இருந்தாலும் முருகன் தான்.
ம்.
நீங்கள் நான் முருகனை பெருமாள் வந்து முருகனை கும்பிட வேண்டாம்னாரா? சில பேர் சொன்னாங்க திருப்பதி போயிட்டு வந்து ஆகாதுங்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அது அவங்களுக்கு அவங்க பிராப்தம்.
ம்.
அவங்க அந்த கோயிலுக்கு போகணும், விதி இருந்தால் தான்.
ம்.
நல்லா தெரிஞ்சுங்க, விதி இருக்கணும் அவங்களுக்கு. இப்போ விதியை மதியால் வெல்லலாம்னா, விதியை மதியால் வெல்லலாம்னாலும் விதி இருக்கணும் அதுக்கும்.
ம்.
அப்போ விதி இருந்தால் தான் கோயிலுக்கு போக முடியும், இல்லை சும்மா போக முடியாது உங்களுக்கு.
ம். ஆமா, ஆமா.
அவன் அதான் சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
வாங்கி.
அவனை வணங்குறதுக்கு அவனோட அருள் வேணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவன் அருள் இல்லாமல் வணங்க முடியாது. இப்போ சிவனை சொல்கிற போது அழகா இப்போ நம்ம மண்ணுக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்ற, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ம்.
சிவனே பாகம் பிரியான்.
ம்.
பாகம் பிரியான் ஒரு கோயில் காரைக்குடிக்கிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, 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 ஆமா.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு தீரவே இல்லை.
ம்.
எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படித்தான் இருக்கும்.
ம். ம்.
பொருத்தம் பார்க்குறோம். இப்போ அந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். பொருத்தம் என்ன, ஜாதகம் எப்படி வேணா இருக்கட்டும், பையன் ஜாதகம் எப்படி வேணா இருக்கட்டும், பிள்ளை ஜாதகம் எப்படி வேணா இருக்கட்டும், அது இடையில நல்ல நாள் பார்த்து அந்த முகூர்த்தம் கொடுக்குற பாருங்க.
ம்.
இந்த முகூர்த்தம் சரியான நாள் வச்சு கொடுத்துட்டோன்னு வச்சுங்க, அந்த பொண்ணு மாப்பிள்ளை அதிர்ஷ்டக்காரராக தான் வாடுவாங்க. அந்த முகூர்த்தம் வைக்கிறது தான் கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும். அது சில நேரங்கள் வரல, சில மாதிரி சொல்ல முகூர்த்தம் வைக்கிறது மிகப்பெரிய ஜோதிடத்துடைய சிகரமான வேலை கொடுக்கும். அதனால முகூர்த்தம் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். அப்போ இந்த கல்யாண காரியமெல்லாம் வெற்றிகரமாக இருக்கும், உங்களுக்கு தோல்விங்கிறதே இருக்காது.
இருக்காது.
நீங்கள் கேட்டீங்க பாருங்க, ஒரு பெண் லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், புத்திர பாக்கியங்களோடு இருக்கணும், புத்திரங்கள் செல்வாக்காக இருக்கணும், நம்ம பிறந்த பேர் நிலைக்க வாழணும்னா கண்டிப்பாக முருகனை விடாமல் பிடிச்சி. முருகனை கும்பிட்டா மற்ற தெய்வம் செய்யாதுன்னு அர்த்தம் இல்லை.
எல்லாரையும் கும்பிட்ட மாதிரி முருகன் கும்பிட்டா.
எல்லா சாமியும் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா எல்லா சாமிக்கும் நீங்கள் மந்திரம் சொல்ல முடியாது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
நீங்கள் காமாட்சியா போயிருக்கீங்களா?
இப்போ
தசமகா வித்யா பீடம்.
இல்ல.
காமாட்சியா போய் தசமகா வித்யா பீடம், அதான் 51 சக்தி பீடத்தினுடைய யோனி பீடம்.
ம். ம்.
அம்பாளுடைய 51 பீடத்தில் பிரதானம் காமாட்சியா போயிட்டு வந்து அதுக்கு மேலே இல்லை. சரி, ஆன்மீகம் ஜோதிடம் எல்லாம் கேட்குறீங்க, ரைட். நம்ம எல்லா மக்களும் பார்க்குறாங்க எல்லாரும். இந்த ஜோதிடத்துக்கு உண்டான கடவுள் யார் கேட்டால் நீங்கள் புதன் கிரகம், புதனுக்கு சொக்கநாதன் அப்படிலாம் சொல்கிறாங்க.
முருகன்.
ஜோதிடத்துக்கு யாரை கும்பிட்டா ஜோதிடம் படிக்கும்?
முருகனை கும்பிட்டா. முருகனை.
முருகன் தான் ஜோசியர் இல்லைங்களா?
ஆ.
ஆனால் அவரை ஜோசியர் ஆக்குனது யார்? முருகன் யாரை நினச்சி ஜோசியம் சொல்கிறார்?
ம்.
அண்ணனை நினச்சதானே.
ஆமா.
தூண்டி கணபதினு காசியில் இருக்கார்.
ம்.
ஜோதிடம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த தூண்டி கணபதியுடைய அனுகிரகத்தை பெறணும், அங்கே போகணும்.
ம்.
எந்த ஜாதகத்தை எடுக்கிறீங்க நீங்கள், எந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு முன்னால் ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு விசேஷத்துக்கோ ஒரு கோயிலுக்கோ எதுக்கோ கல்யாணம் ஆனவன் மனைவி இல்லாமல் போய் செய்கிற எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க.
ம். மனைவி இல்லாம பேசியது இது வரைக்கும்.
மனைவி இல்லாமல் செய்யக்கூடாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே தாயார் அங்கே அதுதான் மெயின் உங்களுக்கு.
தாய் தந்தை. ம்.
அதான் 3 தாய் தான். படைத்ததாய் பார்வதி, பெத்ததாய் அம்மா, நம்ம சுமந்த தாய் அம்மா, நம்மளை சுமக்கிற தாய் மனைவி.
பெத்ததாய். ம்.
நல்லா புரியுங்க. படைச்சவள் அம்பாள், சுமந்தவள் அம்மா, நம்மளை சுமந்தவள் மனைவி.
ம்.
3 தாயும் நமக்கு அனுகிரகம் செய்ய கொடுக்க.
முக்கியம்.
அதனால யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது. எந்த கோபம் வந்தாலும் எந்த தாபம் வந்தாலும் மூத்தவங்க மேலே நீங்கள் கோபப்பட்டுட்டீங்கன்னா இளையவங்க வளர முடியாது.
நிறைவா வந்து எல்லா கோயில்கள பத்தியும், முருகன பத்தியும், ஒரு வீட்ல வந்து லட்சுமி கடாட்சம் பொங்கணும்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும்? அந்த மோதிர விஷயம் ரொம்ப யாருக்குமே தெரியாத ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த ஒண்ணு சொன்னீங்க. அடுத்த ஒரு எபிசோட்ல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள பேசுவோம். தொடர்ந்து வந்து நம்ம நேயர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அந்த இவ்வளோ விஷயங்கள வந்து ஒரு ஒரு எபிசோட்லயும் நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போன்றத நம்ம கேட்டுக்கிறோங்க ஐயா. ரொம்ப நன்றி.
இந்த மோதிரத்துக்கு பேரே தெய்வீக மோதிரம்.
தெய்வீக மோதிரம்.
இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க பாருங்க. இப்போ வீடு கட்டுறாங்க இல்லைங்களா?
ம்.
வீடு கட்டும்போது அந்த வீட்டு வாசல் நிலவு கால் இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா, ஆமா.
நிலவு காலில் அடியில் கிழக்கு வாசலாக இருந்தால் நிலவோட இடது பக்கம் அடியில் அந்த மூலையில் கொஞ்சோண்டு ஒரு காடி பண்ணி ஒரு 5 ரூபா 1 ரூபா காய் அளவு பண்ணி தேன் மிளகுல நவரத்தனத்தை வச்சு அந்த நிலவுல வச்சு தரையில் நிலவை வச்சிடணும்.
ம்.
சகல தோஷத்தையும் காப்பாற்றும்.
ம்.
வாஸ்து ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்கள் ஒரு ரெண்டே விஷயம் ஒருத்தருக்கு பேரும் வீடும் அமைஞ்சிருக்கு. பேர் அமைஞ்சாலே வீடு அமையும், பேர் அமைஞ்சா தொழில் அமையும், பேர் அமைஞ்சா வீடு அமையும், பேர் அமைஞ்சா வாழ்க்கை அமையும்.
ம். ம்.
பேர் மிக முக்கியம். பேர் தான் பேசும். ஜாதகமெல்லாம் பார்க்குற போது தான் அந்த அந்த ஜாதகம் கைரேகையெல்லாம் மேட்ச் பண்ணி ஒரு பேர் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு எழுத்து வேலை செய்யும்.
ம்.
சுருக்கமாக இந்த ஒன்றை மட்டும் கேட்டுங்க. இப்போ மோகன ராம்னு ஒருத்தருக்கு பேர், ராம் மோகன் ஒருத்தருக்கு பேர், மோகன் ராம்னு ஒருத்தருக்கு பேர்.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஒரே பேர் தானே.
ஆமா.
இந்த சவுண்டு பாருங்க, மோகன ராம், மோகன் ராம், ராம் மோகன், இது நல்லா இருக்கு.
ராம் ராம் மோகன். ராம் மோகன் நல்லா இருக்கு.
ராம் மோகன் இதே ஏன் கொண்டு பின்னாடி ராமனை போட்டாங்க? வச்சா வெறும் மோகன் வைக்கணும் இல்லைங்களா? இன்னொரு பேர் சேர்த்தனா எது வேல்யூபிள் பேர்? ராமன் தானே.
ஆமா, ஆமா.
ராம் மோகன், மோகன ராம்னா ஒரு ஏவை எடுத்துடணும்.
ம். மோகன் ராம்.
நான் வரக்கூடாது, மோகன் ராம் என்னங்க அழுத்தணும்.
ம். மோகன் ராம்.
அப்ப ராம் முன்னாடி வரணும் இல்லைங்களா? ஆர் முன்னாடி ராம் மோகன் வந்தா வேலை செய்யணும்.
சிறப்பு.
மோகன்கிற பேர் எல்லாருக்கும் வச்சிட முடியாது.
ம்.
மோகன்கிற பேர் வந்து சட்டம் படிச்சிருக்கிறீங்களா வைக்கலாம். சட்டம் படித்தவங்களுக்கு மோகன்கிற பேர் நல்லா வேலை செய்யும்.
ம்.
சாமானியமாக வச்சா வேலை செய்யாது. இந்த மோகன்கிற பேரோட அடிஷனலாக ஒரு பேர் சேரணும். அது எந்த பேர்?
ஆ.
முன்பக்கம் தான் சேரணும்.
ம்.
எதை சேர்த்துனா முன்னால் வேலை செய்யும்.
ம். ம்.
பேர் மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா உங்களுக்கு வேலைமையும் படிப்பமையும் தொழிலமையும் வீடமையும் மனைவியமையும் மக்களமையும் ஒரு வாழ்நாளில் நீங்கள் கீழ் நோக்கி வர மாட்டீங்க. படிப்படியாக step by step the promotion தான். பேரமையில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்படி பார்த்துங்க. நேயர்கள் அனைவருக்கும் ஹோரா மார்த்தான் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN. கோபுரம் சிட்ஸ் 9000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.